ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. லதா. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவில் தாம்பரம் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழகச் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய திரு ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கும் மரியாதை செலுத்தப்படுகிறது. இப்போ நம்ம இந்த திருக்கோயிலுடைய விலாசம் பார்க்கலாம். முத்துரங்கம் பூங்கா, தமிழக முன்னாள் அமைச்சர் பெருமதிப்பிற்குரிய திரு டி கே எம் சின்னையா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. மார்க்கெட் ஜி பாபு ஐயா எக்ஸ்எம்சி அவர்களால். மேலும் தாம்பரம் மாநகர கழக செயலாளர் பெருமதிப்பிற்குரிய திரு கூத்தனையா அவர்களுக்கும் மரியாதை செய்யப்படுகிறது நம்மளுடைய திருக்கோயில் சார்பாக. ஸ்ரீ நாகாத்தம்மன் ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவில், முத்துரங்கம் பூங்கா, மேற்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐந்து. இன்றைக்கு அன்னதானம் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டு வருகிறது இந்த திருக்கோயிலில். அதாவது ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆடை திருவிழா, இருபத்தி ஆறாம் ஆண்டு பிரம்மோற்சவம் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது இந்த திருக்கோயிலில். உனையன்றி உற்ற துணை உலகினில் எவருமில்லை நாகேஸ்வரி, கண்ணை இமை காப்பது போல எம்மை வந்து காரும்மா. புற்றாக நீ பிறந்தாய் பூங்காவில் தானமர்ந்தாய், தானே பரம்பொருளாய் தாம்பரத்தில் கோயில் கொண்டாய், தானே பரம்பொருளாய் தாம்பரத்தில் கோயில் கொண்டாய். முத்துரங்கம் பூங்காவில் முழு நிலவாய் நீ அமர்ந்தாய், உன்னை பக்தியுடன் பணிந்தவர்க்கு பல நன்மைகள் நீ புரிவாய் நாகேஸ்வரி. இன்றைக்கு அதாவது நம்மளுடைய திருக்கோயிலில் அன்னதானம் பல்லாயிரக்கணக்கானோருக்கு அன்னதானம் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டு வருகிறது. தமிழக முன்னாள் அமைச்சர் பெருமதிப்பிற்குரிய திரு டி கே எம் சின்னையா அவர்கள், மேலும் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழகச் செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய திரு ராஜேந்திரன் ஐயா அவர்கள், மேலும் தாம்பரம் மாநகர கழக செயலாளர் முன்னாள் கழக செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய திரு கூத்தன் ஐயா அவர்கள், பெரும் மதிப்பிற்குரிய திரு ஏ கோபிநாத் ஐயா அவர்கள், தாம்பரம் மாநகராட்சி தாம்பரம் மக் தாம்பரம் மத்திய பகுதி கழக பொருளாளர், தாம்பரம் மத்திய பகுதி கழக பொருளாளர் இவர்கள் அனைவரும் மேலும் பல ஆன்மீக சொந்தங்களும் இணைந்து இந்த விழாவை சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறார்கள். இந்த விழாவினுடைய ஒரு முக்கிய அம்சமாக அன்னதானம் அனைவருக்கும் வழங்கப்பட்டு வருகிறது. மிகவும் அற்புதமான ஒரு அன்னதானம் சாப்பாடு எல்லாருக்குமே வர கொண்டு இந்த திருக்கோயிலில் இவர்களுடைய அனைவருடைய திருக்கரங்களால் இன்று பன்னெண்டு மணி அளவில் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. அனைவரும் வருக. வந்து அடுத்த ஒரு மூன்று நாள் திருவிழா நடைபெற இருக்கிறது. ஆடி பதினெட்டு, அதாவது மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு அலங்கார தேரில் அம்மன் திருவீதி உலா நடைபெறும். பதினெட்டாம் தேதி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு அலங்கார தேரில் அம்மன் திருவீதி உலா நடைபெறும். மாலை ஐந்து மணிக்கு அம்மன் குடம் திருவீதி உலா நடைபெறும் இருக்கிறது. ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணிக்கு பழைய தாம்பரம் செல்லியம்மனுக்கு மகா அபிஷேகம் செய்து ஆலயத்திற்கு சக்தி அழைத்து வருதல். மாலை ஆறு மணிக்கு குளக்கரையிலிருந்து தீ மிதிக்கும் பக்தர்கள் தீ சட்டியுடன் பூங்கரக ஆட்டத்தோடு மேள வாத்தியங்களுடன் திருவீதி உலா வந்து சன்னதியில் மாபெரும் தீமிதி திருவிழா நடைபெறுகிறது. ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் சேவார்த்திகள் மற்றும் குழுவினர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இந்த திருக்கோயிலில் நடக்க போகிற அடுத்த விழாக்கள், மேலும் இந்த மூன்று நாள் ஆடி திருவிழா மூன்றாவது வாரத்திற்கும் அனைவரையும் கோயில் சார்பாகவும் நிர்வாகம் சார்பாகவும் வருக வருக என இரு கரம் கூப்பி வரவேற்கிறோம் அனைவரையும். ஓம் சக்தி பராசக்தி.